ஆளுநர் எதிர்ப்பதாக கூறி அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. முனுசாமி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை செய்தியாளர் திரிலோகச்சந்தரிடம் கேட்கலாம். திரிலோகச்சந்தர், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி. முனுசாமி தற்பொழுது வேப்பனப்பள்ளி பேரிகை சாலையில் ராமன்தொட்டி என்ற பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது தனக்கு தன்னுடைய சொந்த தொகுதியான வேப்பனப்பள்ளியில் கும்மலம் ஊராட்சியில் பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா திட்டத்தின் கீழ் 5,36,55,000 ரூபாய் மதிப்பில் கும்மலம் ஊராட்சியில் உள்ள ராமன் தொட்டி முதல் தொட்டை கவனப்பள்ளி வழியாக சின்னார் தொட்டி ஊராட்சி மற்றும் கிராமத்தினுடைய மாநில எல்லை வரை 6.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்கும் பணியையும், அதே போல 2,29,26,000 மதிப்பில் சின்னார் தொட்டி ஊராட்சியில் சிகரலப்பள்ளி மற்றும் சின்னார் தொட்டி கிராமங்களிடையே இருக்கக்கூடிய ஏரி கால்வாயில் சிறு பாலம் அமைக்கும் பணி பூமி பூஜையையும் இன்று துவங்கி வைப்பதாக இருந்தது. அதற்காக கே.பி. முனுசாமி இன்று அந்த பூஜையில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தார். அப்பொழுது திமுகவினர் இந்த திட்டத்தை துவங்கி வைக்க எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக முதல்வர் திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது திமுகவினர் தான் இந்த திட்டத்தை துவங்கி வைக்க வேண்டும் என கூறி கே.பி. முனுசாமி அவர்களை இந்த திட்டத்தை துவங்கி வைக்க கூடாது என எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த கே.பி. முனுசாமி தற்பொழுது அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் அவருடன் சேர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தன்னுடைய சொந்த தொகுதியிலேயே திட்டங்களை துவங்கி வைப்பதற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து அராஜகத்தில் ஈடுபடுவதாக கே.பி. முனுசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். தொடர்ந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரார். முன்னதாக பள்ளி மாணவர்கள் செல்லக்கூடிய வாகனங்களை எல்லாம் அனுப்பிவிட்டு தற்பொழுது அந்த சாலையை மறித்து அந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இதே பகுதியில கிராமத்திற்கான சாலை பேருந்து வசதி தேவைப்பட்டது. அப்பொழுது அந்த பேருந்தானது திமுக மாவட்ட செயலாளர் கொடியசைத்து துவங்கி வைக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தால் வந்த பேருந்து திருப்பி அனுப்பப்பட்டது. மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்ட பின் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் பேருந்து சேவையை துவக்கி வைத்தார். தற்பொழுது கே.பி. முனுசாமி தன்னுடைய சொந்த தொகுதியில் இது போன்ற ஒரு திட்டத்தை, அதாவது பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா திட்டம் என்று பிரதம மந்திரியுடைய கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தை துவங்கி வைப்பதற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து தாங்கள் தான் துவங்கி வைப்போம் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இவர்களை இந்த பணியை துவங்க விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். இதனால் கே.பி. முனுசாமி தற்பொழுது அந்த பகுதிகளில் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாரு. இதனால் அந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. ஏராளமான போலீசார் வந்து குவிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த பணியை துவங்காத பட்சத்தில் இந்த போராட்டமானது அடுத்த கட்டத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கே.பி. முனுசாமி அந்த பகுதிகளில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். முன்னதாக திமுக அதிமுக இடையே வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த கே.பி. முனுசாமி அடுத்த கட்டமாக தான் தற்பொழுது சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி திரிலோகச்சந்தர்.